Praise the Lord. கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த பரிசுத்தமான நாளிலே கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. அவருடைய வார்த்தைகளை கேட்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. அவருடைய வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் நம்மளை ஆறுதல் படுத்தி பலப்படுத்தி நம்ம சகாயம் செய்து நம்முடைய நம்ம செல்கிற பாதையெல்லாம் நமக்கு நல்ல பாதையெல்லாம் காட்டிக் கொண்டிருக்கிறத நாம் பார்க்கிறோம். தினம் ஒரு லோகோஸ் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு ஒரு வசனத்தை நாம பார்க்க போகிறோம். பரிசுத்த மத்தேயு சுவிசேஷ புஸ்தகத்தில் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனம் இப்படி சொல்கிறது, பூமியிலே பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிய வேண்டும் என்று சொல்லி என்று பார்க்கிறோம். பூமியிலே பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிதாவானவர் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே அனுப்புகிறார். ஏனெனில் எல்லா ஜனங்களும் பாவத்தினாலே மூழ்கி இருக்கிறார்கள். எல்லா ஜன அக்கிரமம் மூழ்கி இருக்கிறார்கள். எல்லார் மேலும் சாபங்கள் விழுந்திருக்கிறது. எல்லாரோட பாவங்களை போக்க வேண்டும், எல்லாரோட சாபங்களை நீக்க வேண்டும் என்றால் ஒரு பாவமில்லாத ஒரு ரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்று ஒரு பாவமில்லாத ஒரு பரிசுத்தமான தேவனா தேவனாக ஆண்டவர் இயேசு இந்த உலகத்தில் வந்தார். ஆனால் பாருங்க, அநேகர் அன்றைக்கு வேத பாரகர்களிலே அநேகர் பாருங்க, ஒரு சிலர் ஒரு கூட்டங்கள் எழும்பி இயேசு கிறிஸ்து எல்லாருடைய பாவங்களுக்காக ஒருவர் வருவார், ஒரு மேசியா வருவார் என்று பல வருடங்களுக்கு முன்பாக திருசலை எழுதி வைக்கப்பட்டது இருந்தது. அதை சில பேர் நம்பினார்கள், சில பேர் நம்பாமற் போனார்கள், ஒரு மேசியா வருவார் என்று. ஆனால் இயேசு வந்த பின்பு கூட அநேகர் அதை நம்பாமல் மறுதளித்தார் மறுதளித்தார்கள். அதை அநேகர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்றைக்கு கூட இயேசு கிறிஸ்து வருவார் என்பதையோ அல்லது அவர் உயிர்த்தெழுதல் இருக்கிறது என்பதையோ அநேகர் நம்பாமல் இன்று கூட இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து ஆஹ் அவர் எழுந்தார் என்று நம்பாமல் இன்று கூட அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள். அப்படிதான் அவர்கள் அநேகரை ஆஹ் சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? அவர் மறுபடியும் வரப்போவது இல்லை, அவர் இறந்து விட்டார் என்று. ஆனால் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தார். வந்தது நிச்சயம், வாழ்ந்தது நிச்சயம், மரித்து அடக்கம் பண்ணப்பட்டது நிச்சயம், உயிரோடு இருந்தது நிச்சயம், மீண்டும் வரப்போகிறார் என்பதும் நிச்சயம்தான். இதெல்லாம் முன்பே குறித்து வைத்திருக்கிறதா இருக்கிறது, திருதசம் முன்பே சொல்லப்பட்டதா இருக்கிறது. அதனால இந்த உலகத்தில் இந்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கும்படியாக யார் வருவார்கள், யார் அதெல்லாம் போக்கும்படியான இந்த வல்லமை யாருக்கு இருக்கிறது? ஒரு பரிசுத்தமான தேவன் ஒரு பரிசுத்தமான ரத்தம் சிந்த வேண்டும் என்றால் அப்படிப்பட்ட பரிசுத்தத்தை யார் கொண்டிருக்கார்கள்? அப்போதான் இயேசு இந்த உலகத்திலே ஒரு ஒளியாக எல்லாருடைய பாவங்களை போக்கும்படியாக இழுக்கு ஜனங்கள் வெளிச்சத்தை காணும்படியாக இந்த உலகத்தில் இறங்கி வந்தார். இறங்கி வந்ததை அநேகர் நம்பாமற் போனார்கள். அவர் ஒவ்வொரு நாளும் ஒழித்த பாதையில போகும்போது அநேக எல்லாரும் சுகப்படுத்தினார், பலவீனங்கள்லாம் எல்லாம் பலன் கொடுத்தார், இறந்தவர்களை உயிரோடு எழுப்பினார், குஷ்டரோகிகளை சுகப்படுத்தினார், செவிடர்களை கேட்க வைத்தார், ஊமைகளை பேச வைத்தார், குருடர்களை காண செய்தார், திமிரை நடக்க செய்தார். எல்லாற்றையும் அநேக ஜனங்கள் கண்டார்கள். ஆனாலும் பாருங்க, அநேக என்ன சொன்னா தெரியுமா? நீங்கள் ஓய்வு நாளிலே ஏன் சுகப்படுத்துறீர்கள்? உன்னுடைய சிஸ்டர்களை ஓய்வு நாளிலே ஆஹ் நெருப்பையெல்லாம் சாப்பிட்டுக் கொடுக்கிறார்கள், இதெல்லாம் செய்யலாமா? இப்படி ஒரு குற்றம் குறைகள் சொல்லிக்கொண்டுதான் இருந்தார்கள். ஆனால் அவன் எல்லாவற்றையும் புறந்தள்ளிவிட்டு எல்லாரும் சுகப்படுத்தும்படியாக, எல்லாருடைய பாவங்களை போக்கும்படியாக தான் உலகத்தில் இறங்கி வந்தார். இந்த இடத்துல பார்க்கிறோம், ஒரு திமிராதக்காரனை அநேகர் சுமந்து கொண்டு வருகிறார்கள். அவனுடைய விசுவாசத்தை கண்டு அந்த திமிராதக்காரனை நோக்கி, மகனே திடன்கொள், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றார். இங்க பாருங்க, அந்த திமிர்வாதக்காரன் தன்னுடைய பாவத்தினாலே அவன் அப்படியாக இருக்கிறான் என்றுதான் இதை நாம் சொல்லுகிறோம். அந்த பாவத்தினாலே அவனுடைய பலவீனம் இருக்கிறது, அவனுடைய வியாதி இருக்கிறது. இன்னைக்கு நம்ம அநேகரோட நம்மளோட பலவீனங்கள் வியாதி எல்லாம் பல நாட்களாக இருக்கிறது. ஏன் சுகம் பெறவில்லை? பல ஜெபித்துக் கொண்டிருக்கிறேனே, ஏன் பலன் நமக்கு ஏன் சுகம் கிடைக்கவில்லை, நமக்கு ஏன் பலன் வரவில்லை என்றால் உங்களுடைய பாவங்கள் நிமித்தமாக அப்ப நடக்க நடக்கதா இருக்கிறது. அப்படி நம்முடைய பாவங்கள் போக்கி போய்விட்டால், நம்முடைய பாவங்கள் நம்ம விட்டு அகன்று போய்விட்டால் நமக்கு சுகம் கிடைத்துவிடும். அதை இன்னும் நம்மை கட்டி வைத்திருக்கிற அந்த கட்டுகள், அந்த பிசாசின் கிரியைகள்லாம் போக்க முடியும் என்றால் இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் நமக்குள் இருக்க வேண்டும். இயேசு ரத்தம் நமக்குள்ளே கழுவப்பட வேண்டும். இயேசுடைய சுகப்படுத்துகிற அந்த வல்லமை நமக்குள் இருக்க வேண்டும். அப்போதுதான் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நம்முடைய வியாதிகள் நம்ம விட்டு போகும். இன்றைக்கு அதே போல இதுல பாருங்க, அந்த திமிரனுடைய பாவங்கள் போக்கப்பட்டது, உன்னுடைய பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். ஒரு பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று சொல்லக்கூடிய அந்த வல்லமை யாருக்கு இருக்கிறது என்று அங்க பாருங்க, அவர்கள் நினைக்கிறார்கள், அந்த வேற நினைக்கிறார்கள், நம்ம மனதில் நினைக்கிறார்கள், இவன் தேவதூஷணம் சொல்லுகிறான் என்று, தேவனுக்கு விரோதமாக இவன் பேசிக் கொண்டிருக்கிறான், எப்படி இது நடக்கும், எப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும், எப்படி பாவங்கள் மன்னிப்பதற்கு இவருக்கு அதிகாரம் உண்டு, எப்படி இதில் சொல்லலாம் என்று அவர்கள் பேசி நினைத்துக் கொண்டார்கள். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் இருதயங்கள் இப்படி பொல்லாதவர்களை சிந்திப்பது என்ன? பூமியிலே பாவம் மன்னிப்பதற்கு மனுஷன் அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிய வேண்டும் என்று, இப்படிப்பட்ட ஜனங்கள் எல்லாம் இதை அறிய வேண்டும் என்று, இப்படிப்பட்ட மக்கள் எல்லாம் இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் அவனை அந்த இடத்துல, மகனே உன் பாவம் மன்னிக்கப்பட்டது, நீ எழுந்து நட என்று சொன்ன போது அவன் எழுந்து நடந்தான் என்று பார்க்கிறோம். அவனுடைய பாவங்கள் அந்த நேரத்திலே மன்னிக்கப்பட்டதா இருக்கிறது. அவனுடைய பாவங்கள்லாம் அந்த இடத்துல முழுவதுமாக கழுவப்பட்டதா இருக்கிறது. ஆனால் திமிராதக்காரன் எத்தனை வருஷமாக இருக்கிறான், அவன் பாவங்களை விட்டு அகன்று போன பின்பு அவன் எழுந்து நடந்தான் என்று பார்க்கிறோம். உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ என்றார். உடனே அவன் எழுந்து அவன் வீட்டுக்கு போனான் என்று பார்க்கிறோம். நம்முடைய பாவங்கள் மன்னிப்பதற்கு யார் இருக்கார்கள் என்று நினைக்காதீர்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே நமக்காக இறங்கி வந்தார். நம்முடைய ஒவ்வொருவருக்காக, நம்முடைய ஒவ்வொருடைய பாவங்கள் போக்குவதற்காக, நம்முடைய சாபல் நீக்குவதற்காக, நம்முடைய அக்கிரமங்கள் போக்குவதற்காக இந்த உலகத்தில் இறங்கி வந்த நம்முடைய கர்த்தர் இன்றைக்கு உங்களுடைய எல்லாருடைய பாவங்கள் போக்கும்படியாக, உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கும்படியாக, ஓ இந்த பாவங்கள் நம்ம செய்து கொண்டிருக்கிற பாவங்கள், இது யாருக்கு தெரியும்? இது யார் பார்த்து கொண்டிருப்பார்கள்? இந்த பாவங்கள் யாரும் இல்லாதபடி நாம தான் தனியாக தான் இருக்கிறோமே என்று நம்ம செய்கிற பாவங்கள் இருக்கட்டும், அது வாயின் வார்த்தைகளா இருக்கட்டும், மனதின் தவறான எண்ணங்கள் சிந்தனைகளா இருக்கட்டும், கண்களின் காட்சிகளா இருக்கட்டும், நியாயப்பிரமாணத்தை மீறுவதை பாவம் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட நியாயப்பிரமாணம் சொல்லுகிற அந்த வார்த்தைகளை நம்ம கேளாதபடி பாவம் செய்து கொண்டிருப்போமானால் அந்த பாவங்களை விட்டு கழுவப்பட வேண்டும். அது முழுவதும் மன்னிக்கப்பட வேண்டும். அப்படி மன்னிக்கப்படுவதற்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டும் தான் இருக்கிறார். அவர் தான் இது சொல்ல வேண்டும், அதான் செய்ய வேண்டும். அப்படி நம்மை நமக்கு நம்மை நம்ம பரிசுத்தமாக நம்ம காத்துக்கொள்ளலாம் இருக்க வேண்டும். அப்படி காத்துக்கொண்டால், அப்படி அவருக்குள்ளே நாம் நடந்தால் நம்முடைய பாவங்கள் நம்ம விட்டு அகன்று போய்விடும், நம்முடைய நோய்கள் நம்ம விட்டு போய்விடும். பல வருடமாக போராடி கொண்டிருக்கிற வியாதிகள் நோய்கள் எல்லாம் நம்ம விட்டு போக வேண்டும் என்றால் நம்முடைய பாவங்கள் முழுவதும் மன்னிக்கப்பட வேண்டும். இந்த உலகத்திலே பாவங்களை மன்னிப்பதற்கு ஆண்டவர் இயேசு மாத்திரம்தான் அதிகாரம் இருக்கிறது. அதனே சொல்றாரு, இந்த உலகத்திலே பாவங்களை மன்னிப்பதற்கு, பூமியில பாவங்களை மன்னிப்பதற்கு மனுஷனுக்கும் அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிய வேண்டும். எல்லா ஜனங்களும் அந்த ஆண்டவர் நம்பாமல் போன, விசுவாசாமல் போன அவர்கள் நம்பும்படியாக இதை சொன்னார் என்று பார்க்கிறோம். அப்புறம் இன்றைக்கு நம் ஆண்டவர் தெரிந்திருக்கிறோம், ஆண்டுடைய வல்லமைக்கு தெரிந்திருக்கிறோம், நம்முடைய வார்த்தை தெரிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்னும் நமக்குள்ளே அந்த பாவம் இருந்தால் நம்முடைய பலவீனங்கள், சோர்வுகள் எல்லாம், வியாதி எல்லாம் அப்படிதான் இருக்கும். எல்லாம் போக வேண்டும் என்றால் உங்கள் பாவங்கள் முழுவதும் மன்னிக்கப்பட வேண்டும். அதற்கு இயேசு கிறிஸ்து ஒருவர் இருக்கிறார். அவரை நோக்கி பாருங்க, ஆண்டவரே என் பாவங்களை மன்னியும் தகப்பனே, நான் செய்த அக்கிரமங்களை மன்னியும் தகப்பனே, என் வேதனைகளை போக்க வேண்டும் என்று நீங்கள் கேட்கும் போது ஆண்டவர் உங்க பாவம் எல்லாம் மன்னிப்பார். இந்த உலகத்திலே வந்து எல்லாரும் மீட்கும் பொருளாக எல்லாருடைய பாவங்களுக்காக அடிக்கப்பட்ட ஒரு ஆட்டுக்குட்டியானவர் இன்றைக்கு உங்களுடைய பாவங்கள் எல்லாம் போக்க வல்லமையாக இருக்கிறார். உங்க பாவங்கள் மன்னிப்பதற்கு அவர் நிச்சயம் உதவி செய்ய வல்லவனாய் இருக்கிறார். விசுவாசிங்க. கர்த்தர் தாமே வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஜெபிக்கலாமா? அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, ஓ பூமியிலே பாவங்களை மன்னிப்பதற்கு மனுஷுக்கு அதிகாரம் உண்டு என்பதை அறிய வேண்டும் என்று சொல்லி அந்த திமிரக்காரனுக்கு எப்படி நீர் சுகத்தை கொடுத்தீரோ அப்படி எங்களை எல்லா பலவீனங்களெல்லாம் மாற்றுங்கப்பா. எங்கள் நோய்கள்லாம் நீக்கிங்க தகப்பனே, எங்கள் பாவங்களை ஒரு சில மன்னிங்க தகப்பனே. இதை கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பாவங்களை அக்கிரமங்கள்லாம் மன்னித்து ஏற்றுக்கொள்ளணுமா ஜெபிக்கிறோம் அப்பா. கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பேவரா தொட்டு ஆசீர்வதிக்கணுமா ஜெபிக்கிறோம் அப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்தும். கர்த்தர் நிச்சயமாக உங்கள் பாவங்களை மன்னிப்பாராக. ஆமென்.